திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து கேரளா மாநிலத்தில் பறவை காய்ச்சலுடைய பரவல் அதிகரித்து வருகிறதாக நம்முடைய தமிழக கேரள எல்லைகளில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 50% அதிகமான பாதிக்கப்பட்ட பேருடைய உயிர்களை பலி வாங்கக்கூடிய இந்த பரவக்கூடிய பறவை காய்ச்சலுடைய பாதிப்பு அமெரிக்காவில் 6 மாகாணங்களில் கண்டறியப்பட்டு தீவிர சோதனையும் அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுத்து வரப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது நம்முடைய கேரளாவின் எல்லை பகுதியிலே இந்த பாதிப்பு காணப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. அதுவும் கேரளாவில் உள்ள ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள செருதானா மற்றும் ஆனைக்கட்டி கிராமங்களில் அங்குள்ள கோழிப்பண்ணையில் வாத்துகள் இறந்ததை முன்னிட்டு அதை சோதனை செய்த பொழுது H5N1 என்று சொல்லப்படுகிற வைரசுடைய தாக்கம் இருப்பதாக சொல்லப்பட்டு இதை சோதித்து தொடர்ந்து கண்காணிப்பு நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள் எல்லை பகுதிகளில். ஆகவே சுமார் 12 சோதனை சாவடிகளில் ஆனைக்கட்டி பகுதியிலே பரவிக்கொண்டிருக்கிற இந்த பறவை காய்ச்சலானது தொடர்ந்து 12 சோதனை சாவடிகளிலும் இந்த பாதிப்பு ஏற்படாதிருக்க தொடர்ந்து கால்நடை பராமரிப்பு துறை மக்களை சார்ந்தவர்கள் இதை அதிகமாக கண்காணித்து வருகிறதாக சொல்லப்படுகிறது. இதை குறித்த செய்தியை வாசித்து நாம் இதற்காக ஜெபிக்க ஆயத்தப்படுகிறோம். கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் எடத்வா மற்றும் செருதானா கிராமங்களில் இயங்கி வரும் சில கோழி பண்ணைகளில் வாத்துகள் அடுத்தடுத்து இறந்தது. இந்த இறந்த வாத்துகளை ஆய்வு மேற்கொண்டதில் H5N1 என்ற பறவை காய்ச்சல் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து கேரள மாநிலத்தில் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவியுள்ளதாக தமிழக எல்லைப் பகுதியில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தமிழக கேரள எல்லைப் பகுதிகளான ஆனைக்கட்டி, வாளையாறு, வேலந்தாவளம், மேல்பாவி, முள்ளி, மீனாட்சிபுரம், கோபாலபுரம், செம்மனாம்பதி, வீரப்ப கவுண்டன்புரம், புதூர், நடுப்புணி, ஜமீன் காளியாபுரம், வடக்காடு உள்பட 12 சோதனை சாவடிகளிலும் சிறப்பு கால்நடை பராமரிப்பு துறையின் குழுவினர் 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். ஆகவே இந்த காய்ச்சல் பரவாதிருக்க தமிழகத்திலும் இந்த காய்ச்சலுடைய தீவிரம் நம்முடைய தேசத்தில் ஏற்கனவே கொரோனாவுடைய பாதிப்புக்கு பிறகு இந்த வைரஸுடைய தாக்கம் பரவினதானால் பாதிக்கும் மேற்பட்ட பாதிக்கப்படக்கூடிய மக்கள் உயிரிழக்கக்கூடிய அபாய சூழ்நிலை இருப்பதாக ஏற்கனவே எச்சரிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறபடியினாலே இந்த கொள்ளை நோயினுடைய தாக்கம் மற்றவர்களுக்கு பரவாதிருக்க நாம் கருத்தை ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தமிழக கேரள எல்லை பகுதியிலே கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இந்த பறவை காய்ச்சலுடைய தாக்கம் பரவாதிருக்கும்படியாக இந்த கண்காணிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். சுமார் 12 சோதனை சாவடிகளில் இந்த கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கேரளாவின் குறிப்பாக ஆலப்புழா மாவட்டத்தில் அங்குள்ள 2 கிராமங்களிலும், அந்த செருதானா மற்றும் ஆனைக்கட்டி ஆகிய 2 கிராமங்களிலும் பரவி வருகிற ஆண்டவரே தகப்பனே, இந்த பறவை காய்ச்சல் ஆண்டவரே மனிதர்களுக்குள் அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்தி உயிரிழப்பை ஏற்படுத்தாதிருக்க முதல் முதலாக ஆண்டவரே தகப்பனே, ஏற்கனவே ஆண்டவரே கொரோனா வைரஸுடைய தாக்கமும் கேரளாவில் தான் இந்தியாவில் கண்டறியப்பட்டு தொடர்ந்து அது அதிகரித்ததை ஆண்டவரே நாங்கள் நினைவு கூர்ந்து இப்பொழுதும் பாரத்தோடு இதற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வைரஸுடைய தாக்கம் முற்றிலும் ஆண்டவரே தடுத்து நிறுத்தப்பட, இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த கொள்ளை நோய்கள் மீண்டும் எங்கள் தேசத்துல பரவாதிருக்க ஆண்டவரே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஏற்கனவே ஆண்டவரே தகப்பனே அநேக ஆராய்ச்சி நிபுணர்கள் ஆண்டவரே இந்த வைரஸுடைய தாக்கம் தேசத்தில் தேசங்களில் மீண்டும் ஒரு அழிவை ஏற்படுத்தும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். ஆண்டவரே, ஆகவே உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த பாதிப்பு மற்ற மாநிலங்களுக்கும் அதே போல இந்தியா முழுவதிலும் பரவலை மேற்கொள்ளாதிருக்க ஆண்டவர் நீங்கள் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதனுடைய தாக்கம் மற்ற தேசங்களிலும் ஆண்டவரை உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடாது. எங்களுடைய தேசங்களிலும் நீங்கள் கிருபை கூர்ந்து இரக்கமாக ஆண்டவரே இதனுடைய மூலக்கூறுகளை முற்றிலும் ஆண்டவரை இப்பொழுதே ஆண்டவரை உம்முடைய இரத்தத்தினால் அழித்து நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.